ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு ஏபி வர்சஸ் எனும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிக்க அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில கதைகள் இலவசமாகவும் கிடைக்கும். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது எழுதி முடிக்கப்பட்ட நாவல் யாவும் காதல் செய்த மாயம். அப்ளிகேஷன்ல இதோட கதையன் ஏபி நாலு. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதோட நீங்க இந்த கதைய ஆடியோ புக்காவும் யூடியூப் சேனல்ல கேட்கலாம். அந்த லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ முதலாவது அத்தியாயத்தை கேட்கலாமா? யாவும் காதல் செய்த மாயம். உயிர் ஒன்று. சிங்கப்பூரில் தனது அப்பாவின் தொழிலில் காலை ஊன்றியிருந்தான் இஷான். ஆத்ரேயன் வைஷ்ணவியின் தவ புதல்வன். ஆத்ரேயன் வைஷ்ணவி தனது மற்றைய புதல்வர்களுடன் இந்தியா சென்று குடியேறிவிட அவர்களுடன் கார்த்திக் குடும்பமும் தனது தொழிலை பார்க்க இந்தியா செல்ல ஆத்ரேயன் தனது மொத்த சிங்கப்பூர் கம்பெனி பொறுப்பையும் இஷானிடம் ஒப்படைத்திருந்தான். அப்பா எட்டடி பாய குட்டி பதினாறு அடி பாயும் கோபத்துக்கு சொந்தக்காரன். தந்தைக்கு நிகரான உயரமும் அழகும் என ஆத்ரேயனின் மறு உருவமாக இருந்தான். ஆறடி நிறமும் சிவந்த நிறமும் ஜிம்மினால் முறுக்கேறிய உடலும் யாரை எங்கு தாக்கலாம் என்ற கூர்மையான விழிகளும் கூரான நாசியும் சிவந்த இதழ்களும் ட்ரிம் செய்யப்பட்ட மீசை தாடியும் என ஆணழகனாக இருந்தவன் அன்று ஆத்திரத்தின் உச்சாணி கொம்பில் ஏறியிருந்தான். வெண்ணிற ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்டுடன் கருப்பு ஜீன்ஸ் அணிந்து பிராண்டட் பெல்ட் பிராண்டட் வாட்ச் என அட்டகாசமாக இருந்தவன் மெரூன் நிற டையும் கருப்பு நிற கோட்டும் என சிவந்த கண்களுடன் தான் ஆசையாக போன வாரம் வாங்கிய கருப்பு நிற லம்போகினியில் உயிர் வேகத்தில் தனது அலுவலக வாசலை அடைந்தவன் விறுவிறு என அலுவலகத்துக்குள் நுழைந்தான். அவனின் வேகத்தை பார்த்து அவனின் காரியதரிசியே ஒரு தரம் ஆட்டம் கண்டாள். அவனின் நடையின் வேகமே அவனின் கோபத்தின் அளவை பறைசாற்றியது. அறைக்குள் சென்றவன் நிஷா, கால் எவ்ரிவான் என்று சீர அவனின் காரியதரிசி எல்லோரையும் அழைக்க கதிரையில் தோய்ந்து அமர்ந்தவன் உள்ளே முதலில் நுழைந்த சீஃப் இன்ஜினியரை நோக்கி ஃபைலை எறிந்தான். கீழே விழுந்த ஃபைலை எடுத்தவர் பயந்து முன்னால் நிற்க ஆக்ரோஷமாக எழுந்து மேசை மேல் கை ஊன்றியவன், இது third time, how is it possible என்றான். அதற்கு காரணம் தொடர்ந்து மூன்று டெண்டர் அந்த அமெரிக்கன் பேஸ்ட் கம்பெனியான நேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் இஷானின் கொட்டேஷனை விட ஒரு டாலர் குறைவாக கோட் பண்ணியிருந்தனர். அனைவரும் அதிர்ந்து நிற்க, I know someone from here. நான் அந்த பிளாக் ஷீப்பை கண்டுபிடிச்சா அதான் அவனோட கடைசி நாளா இருக்கும் என்று கர்ஜிக்க அனைவரும் கதி கலங்கி நின்றனர். அனைவரையும் அனுப்பிவிட்டு ஊழியர்கள் ஒவ்வொருவரனதும் பர்சனல் ஃபைல் ஒவ்வொன்றையும் ஆராயலானான். சந்தேகப்படும்படியாக நிறைய பேர் இருக்க யாரை சந்தேகப்படுவது என்று குழம்பி போனான். அவனது குழப்பத்தை கவனித்தவாறே அவனுக்குரிய டீயை மேசையில் வைத்துவிட்டு வெளியேறினாள் அங்கு வேலை செய்யும் பெண் ஊழியர். அடுத்த நாள் காலையில் விடுமுறை தினமன்று நீளமான பாவாடையும் பெரிய ஷர்ட்டும் அணிந்து மாசமருவற்ற சிரித்த முகத்துடன் காலில் சலங்கையும் மூக்குத்தியும் போட்டிருந்தவள், சார் கூட்டணும் என்றபடி குப்பை கூடையுடனும் தும்புத்தடியுடனும் அவன் அறைக்குள் நுழைந்த இளம் பெண்ணை கண்ட ஆத்திரேயன் அவளை முறைத்தவாறே, இதெல்லாம் உனக்கு நேரத்துக்கு செய்ய தெரியாதா டாமிட் என்றவன் லேப்டாப்பை தூக்கியபடி ஹாலுக்குள் வந்திருந்தான். மீனா அவள் பெயர். இஷானின் கம்பெனியில் மைனர் எம்ப்ளாயாக வேலை பார்ப்பவள். அவளின் சுத்தமான வேலை பிடித்ததால் இஷான் வாரத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அலுவலகம் விடுமுறை நாளன்று வீட்டையும் சுத்தம் செய்து தனது அனைத்து உடையையும் கழுவி அயன் பண்ணி மடித்து வைக்க சொல்லி பணித்திருந்தான். அதற்கு மேலதிகமான சம்பளமும் கொடுத்திருந்தான். வழமையாக அவன் ஜிம் போகும் நேரம் அவன் அறையை சுத்தப்படுத்தி வைப்பவள் அன்று தாமதமாக வந்து சேர்ந்தாள். அவன் ஜிம் முடித்து வேலையில் மூழ்கிய நேரம் வர அவனுக்கு எரிச்சலாயிருந்தது. அறையை சுத்தமாக்கி வந்தவளை இலக்காரமாக பார்த்து மனதுக்குள் இந்த பொண்ணுக்கு கேவலமான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்று நினைத்தவன் தனது வேலையை தொடர்ந்தான். அவனும் வெளியில் செல்ல வெளிக்கிட அவளும் வேலை முடித்து வெளிக்கிட நேரம் சரியாக இருந்தது. போக வெளிக்கிட்டவளை சொடக்கிட்டு ஹலோ மிஸ் என்று அழைக்க அவள் என்ன சார் என்று கேட்டாள். இதை யாரு தொடச்சு விடுவா என்று போட்டிருந்த ஷூவை அவள் முன் நீட்ட அதை எரிச்சலுடன் குனிந்து துடைத்து விட்டாள் மீனா என்று இஷானால் அழைக்கப்படும் நேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷனின் ஒரே பெண் வாரிசு மிஸ் நேத்ரா கலிவரதன். இஷானை பொறுத்தவரை நேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷன் முதலாளி கலிவரதனை மட்டுமே அறிந்தவன். கம்பெனி பெயருக்குரிய நேத்ரா அமெரிக்கவாசி. இதுவரைக்கும் அவரது மகளின் புகைப்படம் எந்த இடத்திலும் வெளிவந்தது கிடையாது. நேத்ராவும் எம்பிஏ கல்வியை முடித்துவிட்டு முதலில் கை வைத்தது சிங்கப்பூரில் இருக்கும் நேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷனில் தான். அதுக்கு வேறொரு காரணமும் இருந்தது. சிங்கப்பூரில் தனி சாம்ராஜ்யமாக திகழ்ந்த சில ஆத்ரேயன் கன்ஸ்ட்ரக்ஷனின் கொட்டேஷன்களை அமெரிக்காவில் இருந்தபடியே ஆட்களை வைத்து திருடியவள் ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான கொட்டேஷனை திருட முடியாமல் தோற்று போனாள். அது இஷானின் கட்டுப்பாட்டில் மட்டும் இருந்ததே முக்கிய காரணம். யாராலும் நெருங்க முடியாமல் இருந்தவனை எப்படி நெருங்குவது என்று யோசித்தாள். அந்த பெரிய ப்ராஜெக்ட் கிடைத்தாலே ஒரு அடியில் இஷானை வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போட்டவள் அதற்கான திட்டத்தையும் போட்டாள். கொட்டேஷன் சப்மிட் பண்ண இன்னும் ஆறு மாதங்கள் என்ற நிலையில் மைனர் எம்ப்ளாயிக்கு ஆள் கேட்டு ஆத்ரேயன் கன்ஸ்ட்ரக்ஷன் விளம்பரப்படுத்தியிருந்தது. அது மிகவும் ரிஸ்கான விஷயம் என்று அறிந்தவள் தானே அதில் உள்ளே இறங்கினாள். யாருக்கும் சந்தேகம் வராதபடி பக்காவாக தனது ஆளை வைத்தே உள்ளுக்குள் நுழைந்து விட்டாள். அவள் நடை உடை பாவனைகளையும் மாற்றி உள்ளே சென்றாள். யாருடனும் அவள் ஒன்றாமல் இருந்தது அவள் மீதான சந்தேகம் வராமல் தடுத்தது. ஆனால் அவளே எதிர்பார்க்காத விடயம்தான் இஷான் வீட்டுக்கு அவள் வேலை செய்ய போனது. அது அவளுக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாக எண்ணியவள் சதுரங்க ஆட்டத்தில் தனது காயை புத்திசாலித்தனமாக நகர்த்தினாள். அனைத்தையும் கன நேரத்தில் அறிபவனுக்கு மீனா மேல் சந்தேகம் வராமல் போனது அவனின் துரதிருஷ்டவசமா அல்லது அவளின் புத்தி சாதுரியமா தெரியவில்லை. அடுத்த நாள் அலுவலகத்துக்கு சென்றவன் இரக்கமே இல்லாமல் ஒரே நேரத்தில் ஐந்து பேரை வேலையை விட்டு நீக்கினான். மேசையிலிருந்த டெர்மினேஷன் லெட்டரை பார்த்து அதிர்ந்தவர்கள் அவன் அறைக்கு படையெடுத்தனர். உள்ளே வந்தவர்களை பார்க்காமலே எஸ் என்றான். சார், இன்ஃபார்ம் பண்ணாம வேலையை விட்டு நீக்கிறது சரியில்லை, அது முறையும் இல்ல என்றான் அவர்களில் வயது கூடியவன். ஆஹா என்றவன், I am the C E O of this company, என்னாலையும் நீக்க முடியாதா என்று கேட்டான் அவர்களை பார்க்காமலே. ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுக்கணும்னு அக்ரிமெண்ட்ல இருக்கு சார், அப்படி இல்லாட்டி கேஸ் போடலான்னு இருக்கு என்றதும் மேசையில் கையை குற்றி எழுந்தவன் அவன் அருகில் வந்தவன், is it? அதே அக்ரிமெண்ட்ல தப்பு பண்ணா எந்தவித அறிவிப்பும் இல்லாம டெர்மினேட் பண்ணலான்னு கிளாஸ் சிக்ஸ்ல பேராகிராஃப் ஃபைவ்ல இருக்கு தெரியுமா என்று கேட்டான். அவன் முன்னே மேசையில் சாய்ந்து நின்று கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டியவாறு. இஷான் தங்களை கண்டுபிடித்து விட்டான் என்று அறிந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல், நாங்க என்ன தப்பு பண்ணோம் என்று கேட்க லேப்டாப்பை அவர்களை நோக்கி திருப்பியவன் அதிலுள்ள படங்களை ஓடவிட்டான். அவர்கள் நேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரிடம் கை நீட்டி காசு வாங்குவது போல் இருந்தன அந்த படம். பார்த்தவர்களுக்கு வியர்த்து வழிய மேசையிலிருந்த டிஷ்யூவை எடுத்து நீட்டியவன், யூசட் என்றான் நக்கல் சிரிப்புடன். அந்த அக்ரிமெண்ட்ல இன்னொன்னும் இருக்கு, இந்த துரோகத்துக்கு கேஸ் போட்டு உங்களை உள்ள தள்ளலாம், எப்படி வசதி என்று கேட்க, சார் ப்ளீஸ் சார் என்று நெஞ்சை நிமிர்த்தியவர்கள் எல்லாம் கெஞ்சத் தொடங்கினர். அவர்களை முறைத்தபடியே, இதோட விடுறேன், சோ ப்ளீஸ் கெட் அவுட் என்றவன் கதிரையில் வந்து சாய்ந்து இருந்தபடி பெல்லை அழுத்தினான். அவன் அழைப்பில் மீனா வந்து நிற்க, Meena one strong coffee please என்றவன் வேலையில் மும்முரமானான். அந்நேரம் இஷானின் உயிர் நண்பன் விக்கி அவனை தேடி வந்தான். மீனாவும் காஃபியுடன் உள்ளே நுழைய, ஒன் மோர் என்றவன் விக்கியுடன் கதைத்துக் கொண்டிருந்தான். விக்கியின் கண்கள் மீனாவில் நிலைத்திருக்க அவளை பார்த்தபடியே இஷானுடன் கதைத்துக் கொண்டிருந்தான். ஒரு தொலைபேசி அழைப்பு வர அதை எடுத்த இஷான் அதில் மூழ்கத் தொடங்கினான். அந்நேரம் காஃபியை இஷானின் மேசையில் வைத்துக் கொண்டிருந்த மீனாவை அழைத்த விக்கி, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்று கேட்க அவளும் தண்ணீர் எடுத்து வந்து குவளையை அவன் முன்னேட்டினாள். ஒரு கையால் அதை வாங்கியவன் அடுத்த கையை வேணுமென்றே முன்னே இழுப்பது போல் இழுத்து அவள் இடையை தடவ அவனை முறைத்த மீனா தனது வேலையை கவனிக்க வெளியேறினாள். அவள் சென்றதும், விக்கி கிட்டவா, ஒன்னு சொல்லணும் என்றான் இஷான் கதிரையில் இருந்தபடி. அவனும் மேசையில் கையொன்றி அவன் அருகில் செல்ல அவன் கன்னம் இஷான் அறைந்ததால் பழுத்திருந்தது. கன்னத்தில் கை வைத்தபடி அப்படியே பின்னால் இருந்தவன், ஏண்டா என்று கேட்க, உன் பொறுக்கித்தனம்லாம் வெளியே வச்சுக்கோ, just get out from here என்று கண்கள் சிவக்க சிம்ம குரலில் கோபமாக வாசலை கை காட்டி கர்ஜிக்க கன்னத்தை பொத்தியபடி விக்கி வெளியேறினான். அவன் போவதை கவனித்த மீனா ஜன்னலால் எட்டி அவன் கார் நம்பரை நோட் பண்ணியவள் வாஷ்ரூமுக்குள் சென்று உடைக்குள் மறைத்து வைத்திருந்த உயர் ரக தொலைபேசியை எடுத்து அந்த கார் நம்பரை மெசேஜ் பண்ணி அங்கேயே காத்திருந்தாள். சிறிது நேரத்தில் அவள் தொலைபேசிக்கு ஒரு புகைப்படம் வர அதை பார்த்து சிரித்தவள், குட் ஜாப் கைஸ் என்றபடி வெளியேற அதே நேரம் இஷான் தொலைபேசியில் கேட்ட செய்தியில் உறைந்தவன் அவசரமாக வெளியேறினான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவன் விக்கி அனுமதிக்கப்பட்டிருந்த அறையை தேடி சென்றான். அவனோ உடல் முழுதும் கட்டுக்களுடன் படுத்து கிடந்தவன் இஷானை பார்த்ததும், அதான் அரைஞ்சிட்டியேடா, எதுக்குடா ஆள் வச்சு அடிச்ச என்று கேட்க, டேய் நான் இல்லடா என்ற இஷானிடம், போடா பொய் சொல்லாத, நான் நம்ப மாட்டேன், வலிக்குது மச்சி, உன் ஆளுங்க பொண்ணுங்க மேல கை வைப்பியா கை வைப்பியான்னு என்னை கேட்டு கேட்டு அடிச்சானுங்கடா என்றவனை புருவம் சுருங்க பார்த்தவன், நம்புடா நான் இல்லடா என்று தலையை கோதியபடி சொன்னான். என்னவோ இனி எனக்கு எல்லா பொண்ணுங்களும் தங்கச்சிதான், முக்கியமா அந்த மீனா என்றதும் இஷான் யார் அடிச்சிருப்பா என்ற யோசனையில் ஆழ்ந்தான். அந்நேரம் பார்த்து அவசர வேலை விஷயமாக மேனேஜர் இஷானுக்கு அழைக்க விக்கி விஷயத்தை மறந்தவன் ஈவினிங் வரேண்டா என்று சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பாராமல் அலுவலகத்துக்கு சென்று விட்டான். இப்படியே காலம் செல்ல நேத்ரா இஷான் லேப்டாப்பை எவ்வாறு எடுப்பது என்று யோசித்து திட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் விடுமுறையன்று இஷான் வீட்டுக்கு சென்றபோது தட்ட தட்ட அவன் வாசல் கதவு திறக்கப்படவில்லை. ஆனால் அவன் ஷூ முன்னால் இருக்க என்னாச்சு என்று யோசித்தவள் மீண்டும் மீண்டும் தட்ட இஷானோ கலைந்த தலையும் சிவந்த கண்களுமாக வந்து கதவை திறந்தான். அவனுக்கு உயர் டிகிரியில் காய்ச்சல் காய்ந்து கொண்டிருந்தது. அவனால் பேசக்கூட முடியாமல் வா என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று படுத்துக் கொண்டான். வீட்டு வேலைகள் செய்து முடித்தவளுக்கு அவனின் முனகல் சத்தம் இரும்பு மனதையும் மாட்டி பார்க்க அங்கிருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்து மருந்துகளை எடுத்தவள் குப்புறப்படுத்திருந்தவனை தட்டி எழுப்பினாள். எழுந்தவன் வாட் என்று எரிந்து விழ, இத போட்டுக்கோங்க என்றாள் மீனா. காய்ச்சல் அவதியால் அந்த கரிசனை அவனுக்கும் தேவைப்பட எழுந்து கட்டிலில் சாய்ந்திருந்தவன் மாத்திரையை வாங்கி நன்றாக உற்று பார்த்தான். அவளோ மனதுக்குள் பாவம் பார்த்தா பண்ற வேலையை பாரு என்று திட்டியபடி இருந்தாள். அதை போட்டவன் thanks என்றபடி கண்மூடி கட்டிலில் சாய்ந்திருக்க அவளையும் மீறி அவள் கண்கள் அவன் முகத்தை ரசித்தது. காய்ச்சலில் கூட அழகாக அவன் தெரிய, என்ன நேத்ரா பண்ற என்று அவள் மனம் ஒரு பக்கம் கடிவாளமிட்டது. அவள் பார்க்காத ஆண்களா? ஆனால் ஏன் இந்த வித்தியாசமான உணர்வு என்று யோசித்தவள் அவன் கூடவே இருந்ததால் அவன் கம்பீரத்திலும் ஆளுமையிலும் உண்டான ஈர்ப்பு என்று மனதை சமாதானப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தினாள். சிறிது நேரம் கழித்து மனம் கேட்காமல் அவன் நெற்றியில் கை வைத்து பார்க்க அவனோ ஒரு கணம் கண்களை திறந்து பார்த்தவன் சிரித்தபடி கண்களை மூடிக்கொண்டான். மற்றைய நாளாக இருந்தால் மீனாவின் கன்னம் இப்படி நெற்றியில் கை வைத்ததற்காக பழுத்திருக்கும். ஆனால் அவளின் அன்றைய அக்கறையை பார்த்தவனுக்கு மனதில் தாயான வைஷ்ணவின் எண்ணம் வந்து போக புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தான். காய்ச்சல் குறையாமல் இருக்க துணியொன்றை எடுத்து நீர் நனைத்து நெற்றியில் போட்டுவிட்டாள். தனிமையில் இருந்தவனுக்கு அவள் அக்கறை இனம் புரியாத ஈர்ப்பை அவளிடம் உண்டாக்கியது. நீண்ட நேரமாக அவன் அருகிலேயே அவள் நிற்க, போகலையா என்று இஷான் கேட்டான். இல்ல, காய்ச்சல் விடட்டும் என்றதும், அப்போ அந்த கதிரையை எடுத்து போட்டு இரு என்றதும் அவளும் கதிரையில் இருந்தாள். அப்படியே அவன் தூங்கிவிட அவள் மீண்டும் அவனை தொட்டு பார்த்தாள். அவள் தொடுகையில் கண்களை விழித்தவன் அப்போதுதான் அவள் முகத்தை பார்த்தான். பெரிய கண்கள், கூரான நாசி, அதில் சின்ன மூக்குத்தி என எந்த மேக்கப்பும் இல்லாமல் அழகாக இருந்தாள். நெற்றியில் இருந்த அவள் கைகளை அவனை அறியாமலேயே எடுத்து தன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு கண்களை மூடிவிட்டான்.
அவனின் இந்த செய்கையினால் பதறியவள் சார் சார் என்று அழைக்க என்ன என்று கண் விழித்து புருவம் உயர்த்தி கேட்க, என்னோட கை என்றதும் தான் என்ன பண்ற இஷான் என்று தன்னைத்தானே கடிந்தவன் அவள் கையை விட்டுவிட்டு I'm sorry, நீ போ, I'm okay என்றான். இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க ஏபி வர்சஸ் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.